அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய தஸ்தாவேஜுகளை, நம்மளுடைய நிலத்தோட ஆவணங்களை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு. நாங்கள் அரசாங்கத்திலிருந்து பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான குறைபாடாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பெரும்பாலான நிலம் கூட்டுப்பட்டாவாக இருக்குது. இந்த கூட்டுப்பட்டாவாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கிறதில்ல. இப்போ கூட அரசாங்கம் அவங்கவுங்க கிராமத்துக்கே வந்து அல்லது அவங்கவுங்க பகுதிக்கே வந்து பல்வேறு விதமான சலுகைகளை அல்லது பல்வேறு விதமான திட்டங்களை உங்களுக்கு நிறைவேற்றி தர்றோன்ட்டு வர்றாங்க. ஆனால் அப்படி வந்தாலுமே அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு திட்டம் கிடைக்க, உதாரணத்துக்கு நீங்கள் பழைய மோட்ரு வச்சுருக்கீங்க, அந்த புது மோட்டராக மாற்றணும், ஒரு சூரிய ஒளியிலையும் கூடிய பம்பாக மாற்றணும், அல்லது சூரிய ஒளியிலையும் கூடிய உலர்த்தியாக மாற்றணும், சோலார் ஃபென்சிங் சூரிய ஒளியில் வேலி போடுறது, அல்லது எந்த ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கான செயல்பாடு செய்கிறதா இருந்தாலும் உங்கள் ரெக்கார்டு வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அதுலேருந்து லாபம் கிடைக்கிறதில்ல. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம அப்பா அம்மா பேரில் அல்லது தாத்தா பாட்டி பேரில் இடம் இருக்குது, அந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க பேரில் பிரித்து மாற்றி ஏற்றிக்கணுங்க. இதான் நான் சொல்ல வர்ற ஒரே செய்தி. அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, இவங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொன்ன இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏதோ ஒரு வழியில் பேசி பேசி நமக்குள்ள அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து அளந்து அவங்கவுங்க பேரில் பட்டா வச்சுக்கணும். அவங்கவுங்க பேரில் பட்டா வச்சுக்கணும். அப்போ தான் அரசாங்கத்தில் வந்து எவ்வளோ விதமான சலுகைகள் வருது. ஒன்றை கூட வாங்க முடியாமல் எவ்வளோ விவசாயிகள் பரிதவிச்சு உட்காந்துருக்கோம். இதில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று என்ன, அவங்கவுங்க பேரில் பட்டாவை மாற்றுறது. அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்களா, ஸோ கோர்ட்டில் கேஸ் இல்லைன்னா, அல்லது கோர்ட்டில் கேஸ் இருந்தாலும் நம்ம பேசிக்கிட்டு அதை திருப்பி வாங்கிட்டு கூட தனித்தனியாக நம்ம அப்ளை பண்ணி வாங்கிடணுங்க. கூட்டு பட்டாவாக இருக்கிற அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடம் இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஏதோ ஒரு அரசில் மானியம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு பத்திரத்தில் 20 ரூபாய் பத்திரம் அல்லது 100 ரூபாய் பத்திரத்தில் அண்ணன் எழுதி கொடுக்குறாரு, இந்த இடம் வந்து எனக்கும் என் தம்பிக்குமானது, இருந்தாலும் நான் வந்து இந்த இடத்த இந்த சலுகையை என் தம்பி பெற வாங்கிக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாருனாலே உங்களுக்கு கிடைக்கும். அல்லது யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு 2 பேரும் பிரிச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு சலுகையால் 5000 ரூபா கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரி கூட்டுப்பட்டாக்கு கொடுக்க மாட்டாங்க. கூட்டுப்பட்டாவில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் பேரில் வாங்கிட்டு கூட அந்த பணத்தை 2 பேராக பிரிச்சுக்கலாம். ஆனால் அந்த சலுகையை வாங்கணும். அதுதான் நான் சொல்ல வர முக்கியமான, வாங்கணும்.
பல்வேறு விதமான சலுகைகள் உங்களுக்கெல்லாம் கொடுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 60% இடம் வந்து கூட்டுப்பட்டாவாக தான் இருக்குது. இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் விழிப்புணர்வு இல்லாததால், இதால் எனக்கு என்ன பெரிய நன்மை அப்படின்னு நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக கேட்பீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா அந்த உங்கள் தனிப்பட்ட பேரில் பட்டா இருக்கும் பட்சத்தில் மாதவாரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஒவ்வொரு திட்டத்தின் மூலம் கிடைக்க வேண்டிய சலுகைகள், பல்வேறு நேரங்களில் உங்களுக்கு அறிவிக்கிற சலுகைகள், அதெல்லாம் கிடைக்காம போயிருங்க. கடன் கூட கிடைக்காதுங்க. கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் விட்டு கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஆவணங்களை சரி செய்து, சும்மா இருக்க நேரத்தில் சரி செய்து, இப்போ எல்லாம் வந்து அரசாங்கத்துலேருந்தே வந்து கேட்குறாங்கல்ல, பட்டா மாறுதல் செய்யணுமா, அளந்து கொடுக்கணுமா, உங்களுக்கு பெயர் மாற்றம் செய்யணுமா, பெயர் தப்பாக இருக்கா அதை மாற்றணுமா கேட்குறாங்கல்ல. அது இந்த டைமில் நம்ம உபயோகப்படுத்தி பயன்படுத்திக்கலாம்ல. ஆதார் நம்பரில் இருக்க பேரும் ரேஷன் கார்டில் இருக்க பேரும் உங்களோட நிலத்தில் பட்டாவில் இருக்க பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். இனிஷியல் கரெக்டாக இருக்கும். ஆனால் பெயர் வந்து தப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிறையா உதவிகள் கிடைக்காம போகுது. அதுதான் நாங்கள் கண்ணில் பார்த்துட்ருக்கோம். அதனால் முடிஞ்ச வரையிலும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய விவசாயிகள் யாராக இருந்தாலும் உங்களுடைய நில ஆவணம் சரியாக இருக்கா ஒரு நிமிஷம் நின்று யோசிங்க. அந்த நில ஆவணத்தை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் குறுகிய காலத்துக்குள்ளே 1 மாதம் 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுக்கு போனால் உங்களுக்கானது கண்டிப்பாக நடக்கும். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.